بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وسلم، أما بعد. خير ஃபிக்குடைய பாடம் இன்ஷா அல்லாஹ். சென்ற போன மாதம் உதுவுடைய சிறப்புகளை பார்த்து, உழுன்றது மூலம் என்ன சாமான் நாங்கள் விளங்கிக் கொள்ளணுமே, எவ்வளோ பரக்கத்தானது, எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் உதுவில் இருக்கி, உதுவால பாவம் மன்னிக்கப்படுது, உதுவை பாதுகாக்கிறது ஈமாண்ட அடையாளம், அது ஈமாண்ட பாதி, நிறைய விஷயங்களை பார்த்தோம். முதலாவது மேலான சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயங்கள் நாங்கள் படிக்கணும் படிக்கணும் படிக்காம வராது. ஆரம்பத்தில் இந்த கிளாஸ்ல இந்த க்ரௌட் இப்போ இல்லை. இதே நல்லா இங்கே பசந்தா கிழமை கிழமை வச்சிருந்தா இன்னும் ஜாதியாக தான் இங்கே நான் மட்டும்தான் கிளாஸுக்கு வர வேண்டி வரும். இப்போ ஆட்களுக்கு ஒரு தைரியம், ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் அடிக்க இல்லைமே, ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்கை நினச்சிக்கோங்க, அதை பறக்கத்தே இல்லை. ரெக்கார்ட் பண்ணி பாடத்துக்கு வாரவங்க பண்ணிக்கோரே வேற, வராதவங்க ரெக்கார்டிங்கை கேட்குறீங்க, அதில் பறக்கத்தே இல்லை. ஹதீஸுடைய சபைக்கு மஜ்லிஸுக்கு வரணும். சஹீஹான ஹதீஸ் நான் சொல்றேன் இது. அந்த இடத்துக்கு தான் ரஹ்மத் இறங்குது, அந்த இடத்துல அந்த இடத்துக்கு மலக்குமாறு வாராங்க ரெக்கார்டிங்குகள்ல. அதுதான் ரெக்கார்டிங் கேட்டு கேட்டு இந்த கொத்தட வாழ்க்கையில அமல் இல்லை. ஃபோன் நிறைய பயான், ஒவ்வொரு ஹசரத்மாருக்கும் ஒவ்வொரு ஃபைல் திறந்து வச்சிருக்காங்க ஃபோனில். அந்த ஹசரத்துக்கு ஒரு ஃபைல், இந்த ஹசரத்துக்கு ஒரு ஃபைல், அதில் வேலை இல்லை. அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் கிழமை கிழமை வச்ச பார்த்தேன், கிழமை கிழமை வச்சிருந்தா ஜாதி ஐந்தி மாசத்துக்கு ஒரு வச்ச இந்த ஹாலாத் ஹைரான். அப்போ நாங்கள் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒலுவுடைய சில சப்ஜெக்டுகளை பார்த்தோம். ஒலுவுடைய சிறப்பு என்ன, அல்லாஹும் ரசூலும் குரான்லேயும் ஹதீஸ்லேயும் ஒலுவை பற்றி எப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ டீப்பான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். சுபஹான் அல்லாஹ், ஹதீஸ் கிதாபா போல எங்களுக்கே புதுரமாயிடுச்சு. திர்மிதியில், அபு தாவூத்ல, இதேபோல நிறைய கிதாபில் வர ஹதீஸ். மிஃப்தாஹ் ஸலாத்துஹு, தொழுகையோட சாவியே வுது தான். எப்படி இருக்கும், எவ்வளவு பொறுமதியானது. ஒரு ஹதீஸ் ஒன்று வருவது புகாரி ஷரீஃப்ல, பாருங்க எவ்வளோ எவ்வளோ பொறுமதின்ட்டு. நீங்க தொழுத இடத்திலே இருந்தீங்கன்னு சொன்னா, தொழுத இடத்திலே இருந்தீங்கன்னு சொன்னா, சலாம் கொடுக்க சலாம் கொடுத்துட்டு எழும்பி ஓடாம தொழுத இடத்திலே நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா, அந்த தொழுத இடத்துல இருக்கும் காலம் எல்லாம், நீங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிற நேரம் எல்லாம் எங்களுக்கு மலக்குமார் ரெண்டு மூணு துவா செய்யறாங்க. ஒரு துவா பாருங்க, அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவரோட பாவம் எல்லாம் மன்னிச்சிடு. அல்லாஹும்ம ரஹம்ஹு, யா அல்லாஹ் இவருக்கு நீ இரக்கம் காட்டிடு, வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் ஓடிக்கிறாரு, நீ அவருக்கு இரக்கம் காட்டிடு. அல்லாஹும்ம துப் அலை, யா அல்லாஹ் இவர் தௌபா செஞ்சா தௌபாவை கபூல் ஆக்கிடு. இது யாரு செய்யற துவா? மலக்குமார் செய்யற துவா மேலான அல்லாஹ்வின் நல்லடியார். மலக்குமார் செய்யற துவா எப்ப செய்யறாங்க துவா? நல்லா கேளுங்க, இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல எல்லாம் வருது. நீங்க தொழுத இடத்திலே இருந்து ஈக்கிற நேரம் எல்லாம், அதுதான் தொழுதத்தோட சலாம் கொடுத்துட்டு எழும்பி ஓடிடாதீங்க, கொஞ்சம் அமைதியா அந்த இடத்துல உட்கார்ந்து திக்ருகளை முடிங்க, இந்த துவா கிடைக்குது. இதை சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ரெண்டு நிபந்தனை, எப்ப மலக்குமாட துவா கிடைக்கும்? ஒன்று, நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு ஒழு முறியாம இருக்கணும். அடுத்தது அடுத்தவங்களுக்கு கரைச்சல் கொடுக்காம இருக்கணும். அவ்வாறு தொழுத இடத்தில் இருந்து கொண்டு நீங்க ஒழுவோட இருந்தீங்கண்டா மலக்குமாடு இந்த துவாவெல்லாம் கிடைக்குது. அப்ப இப்படி நான் நிறைய சிறப்புகளை நான் உங்களுக்கு போன கிளாஸ்ல சொன்னேன். இப்ப சிறப்புகள் எல்லாம் சொன்னேன், போதும், போதுமான அளவு எல்லாம் சொல்லி தந்தேன். அடுத்தது நல்லா விளங்கிக்கோங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எவ்வளவு பயங்கரமான பாவம் என்று பாருங்க. ஒருத்தர் ஒளிவு எடுத்திக்கிறார், ஒருத்தர் ஒளிவு எடுத்திக்கிறார். அவர் அந்த கால் காலில் பின் சைட், கால் கழுவ போகல, அந்த பின் சைடுக்கு நிறைய பேர் தேய்ச்சி கழுவிப்படுற இல்லை, தேய்ச்சி கழுவிப்படுற இல்லை. அப்படி ஒரு ஆளுக்கு சின்ன ஒரு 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 ரெண்டு ரூபா காயின்ஸ் அளவு கழுவிப்பட்டில்லை. எங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்றேன்டா வச்சுக்கோ, ஒரு ரெண்டு ரூபா காயின்ஸ் அளவு கழுவிப்பட்டில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒழுவெடுக்கும் பொழுது யாருடைய கால் சரியாக கழுவிப்படலையோ அந்த கால் நரகத்துக்கு போகும் என்று சொன்னாங்க. அப்ப எவ்வளோ எவ்வளோ பயங்கரமான சப்ஜெக்ட். எங்களுக்கு கொஞ்சம் குனிஞ்சி கையால கொஞ்சம் தேய்ச்சி கழுவ சோம்பரம், குனிய சோம்பரம். ஆனா போன் புல போகல சும்மாவே இடுப்பு வருத்தமானாக்களுக்கும் குனிஞ்சு பாடுற, போன் புல போகல டக்குன்னு குனிஞ்சு பாடுற போன் எடுக்க. ஆனா அதே ஆள் ஒளிவெடு போல குனிய மாட்டார். நாங்க எவ்வளவு பேரை பாதிக்கிறோம். போன் புள்ள போகலே அவருக்கே தெரியும் இடுப்பு வருத்தம், குனியேலை சும்மாவே ஒட்டோவா குனிஞ்சு பாடுது. அவ்வளோ போன்ட மகத்துவம் பொறுமதி உள்ளத்துல இருக்கிற சுட்டி. கால் கழுவ போகல டெப்ப திறந்து சும்மா காலை பிடிக்கிற.
அப்படி அல்ல. அப்ப நபி அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, ஒழுவெடுக்க போகல கால் கழுவிப்படாத ஒரு சின்ன ஒரு இடம் தான் கழுவிப்பட்டு இல்லை, அந்த கால் நரகத்துக்கு போகும் என்று சொன்னாங்க. இது இது கியாமத்னா இல்லையா? சரியா ஒழுவெடுக்கலாட்டி துனியால கிடைக்கிற முசீபத்தை சொல்லவா நான் உங்களுக்கு? அபூதாவுல வர ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தொலைச்சு கொண்டிருக்காங்க, சுபஹ் தொலைச்சு கொண்டிருக்காங்க. ஏன்னா போன கிளாஸ்ல சொன்ன மாதிரி இதோட நான் பொதுவோட சட்டத்துக்கு வாரேன், சரியா? சுபஹ் தொலைச்சு கொண்டிருக்காங்க. சூரத்து ரூம், சூரத்து ரூம் ஓதுறாங்க. சூரத்து ரூம். بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبها سيغلبون في بضع سنين. அப்படி ஓதிட்டு போறான். ஓதிட்டு போற நேரம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இடையில நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஓதல் வருவதில்லை. குர்ஆன் இறங்கினதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஓதல் வருவதில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படிக்கும் அடுத்த ஆயத்தை மறந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோட டக்குன்னு தொழுகையை முடிச்சு கொண்டு அதோட தொழுகையை முடிச்சு கொண்டு எழும்பினாங்க. சஹாபா சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, எனக்கு ஏன் தெரியுமா குர்ஆன் வரல? எவ்வளோ டேஞ்சர்னு பாருங்க, எவ்வளோ முசீபத் அடிக்குதுன்னு பாருங்க. ஏன் தெரியுமா எனக்கு குர்ஆன் வரல? சுபகு தொலை வந்த யாரோ சரியா ஒழு செஞ்சில்லைன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு அதுக்கு இறங்கின பலாய் முசீபத், அதுக்கு இறங்கின பலாய் முசீபத் ஏதோ குர்ஆன் மறந்துச்சின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களோட வீட்டில் இருக்கிற நாலு பேர் அஞ்சு பேரும் சரியா ஒழுவெடுக்கலாட்டி எங்களோட வீட்டுக்கு எவ்வளோ பலாய்கள் இறங்கிக்கும், எவ்வளோ முசீபத்துகள் இறங்கிக்கும். சகோதரிகளை தாய்மார், நாங்கள் இதோட கணக்கெடுக்கிற இல்லை, இதோட நாங்கள் கணக்கெடுக்கிற இல்லை. ஹைர் பாருங்க பாப்பா, நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் குர்ஆனை கொஞ்சம் மறக்கடிக்க வச்சு வுதுவுடைய பொறுமதி எல்லாம் படிச்சு கொடுத்தான். வுதுவுடைய பொறுமதி. இப்போ நாங்கள் இதை பொதுவாக சரியா செய்யணுமா இல்லையா? இதை சுன்னத்து ஃபர்லுகளை விளங்கணுமா இல்லையா? ஆகிரத்துல நரகம் கிடைக்கிறது புறவுண்டு வச்சுக்கொள்வோமே. பாருங்க துனியால எவ்வளவு பெரிய சோதனை உண்டு. ஒருத்தர் ரெண்டு பேர் சரியா ஒழுவெடுக்காததால அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை மறக்கிறதாக இருந்தா அல்லாஹ் இதை படிச்சு கொடுக்குறான். ஹைர்.
நான் முதலாவது உதுவுடைய முதலாவது தானே ஃபர்ல், ஃபர்லு தானே மெயின் சுன்னத்து. நீங்க ஒரு கோடி சுன்னத்தை செஞ்சாலும் ஃபர்லு ஃபர்துடைய இடத்துக்கு வரையலாய், ஃபர்துடைய இடத்துக்கு வரையலாய். என்ன அல்லாஹ் ஹதீஸுல் குதிஸில் சொல்றான், ஹதீஸுல் குதிஸில் அல்லாஹ் சொல்றான், மா தகர்ரப இலைய அப்தி மா தகர்ர மிம்மா அஃப்தரல்துஹு அலை. இந்த ஹதீஸ் எவ்வளவு டீப்பான ஹதீஸ்னு பாருங்க. ஹஜ்ரத் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ஹதீஸ் ரலியல்லாஹு அன்ஹு புகாரி ஷரீஃப்ல வருது. மா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்மா அஃப்தரல்துஹு அலை. நான் ஏண்ட அடியானுக்கு எதை ஃபர்லாக்கி இருக்கிறேனோ அந்த ஃபர்த ஃபர்த செஞ்சு என்னோட நெருங்குறத போற வேற எதாலையும் நெருங்க இயலாது. இன்னைக்கு ஷைத்தான் எங்களை சுன்னத்தை நல்ல நல்ல பொறுமதியா காட்டுவான், ஃபர்துல பெரிய ஓட்ட விடுவோம், பெரிய ஓட்ட விடுவோம். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருகுது. நீங்க நான் உங்களுக்கு ஃபர்லாக்கின விடயங்களை செஞ்சு என்னையோட நெருங்குறத போல எதாலையும் நெருங்க இயலாது, எதாலையும் நெருங்க இயலாது. அவ்வளோ பொறுமதி ஃபர்து. நீங்க ஒரு கோடி சுண்ணத்தை செய்யுங்க, ஃபர்துடைய இடத்துக்கு வரையலாய். அது சொல்லி நாங்கள் பொதுவோட முதல்ல ஃபர்துகளை பார்ப்போம். ஃபர்து புதுடைய முதலாவது ஃபர்து தான் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாஜிபு தான் நீயத்து வைக்கிறது. ஒரு எடுக்கிற நீயத்து வருதா எங்களுக்கு முதலாவது? இல்லை, நிறைய பேருக்கு நீயத்து மாறல்ல. வாயால மொழிய தேவையில்ல, முதல்ல கல்புக்கு வரணும். வாயால மொழிகிற ரெண்டாவது உள்ளத்துக்கு வரணும். நீங்க முகத்தை கழுகும் பொழுது நான் உதுவுடைய ஃபர்த செய்றேன். இல்லாட்டி சிலவங்க தூங்கி எழுமிட்டு மூஞ்ச கழுவுற, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாம போய்த்திருமே. மூஞ்சி கழுவுறதெல்லாம் ஒழுவாகிடுமா? சும்மா பஜாருக்கு போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் தூசியா டயர்டா வெயிலா இருந்துச்சு வீட்டுக்கு வந்து மூஞ்ச கழுவுறோம், அது ஒழுவாகிடுமா? அது உதுவாகாது. அதனாலதான் புகாரி முஸ்லிம்ல வருகிறது, ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத். உங்களோட எந்த அமலாக இருந்தாலும் அதெல்லாம் கபூல் செய்யணுமா இருந்தா நீயத்து கட்டாயம், நீயத்து முக்கியம். நான் முதலாவது கிளாஸ்ல நீயத்தை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு சொல்லி தந்தேன். பொதுடாண்டில்ல பொதுவான நீயத்து எவ்வளவு பொறுமதியானது என்று. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இந்த ஹதீஸ்ல ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எந்த அமலாக இருந்தாலும் நீயத்து இல்லாம அல்லாஹ் அதை கபூல் செய்ய மாட்டான் என்று சொன்னாங்க.
அப்ப வுதுல ஃபர்ல நீங்க செய்யும் பொழுது ஃபர்ல எங்க ஸ்டார்ட் ஆகுது? முகத்தை கழுவும் பொழுது. முகத்தை கழுவுறது, நீயத்து வைக்கிறது, முகத்தை கழுவுறது. அப்ப அந்த நீயத்து நீங்க முகத்தை கழுவ ஸ்டார்ட் ஆகும் பொழுது வரணும் உள்ளத்துக்கு. நாளைக்கு செய்யற ஒழுக்கு இன்றைக்கு நீயத்து வச்சு சரி வராது. நீயத் என்றது என்னாண்டா, ஒரு சப்ஜெக்டை செய்ய போகல அதோட சேர்ந்து வாரை தான் நீயத், அதோட சேர்ந்து வாரை தான் நீயத். அப்ப நீங்க என்ன செய்யணும்? முகத்தை கழுவும் பொழுது அவசரப்படவான ஒழுவு எடுக்க போகல. அவசரப்பட்டீங்க உதுவும் வேஸ்ட். ஒலு ஒலுன்னு சொல்ல வேணாம், புது புது புதுன்னு சொல்லி பழகுங்க. ஒலு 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 ஒலுன்னு ஒன்று இல்லை இஸ்லாத்துல. வுது, வாவ் வாத் ஹம்சா, வுது அப்படியே சொல்லி பழகுங்க. எல்லாரும் சொல்லி பழக்குங்க. வுது வுது. ஒலு இல்லை ஒலு. தமிழ்லேயும் அப்படித்தான் வுதுன்னு தான் எழுதி வைக்கிற. நாங்கள் ஒலு ஒலு ஒலுன்னு பழகு. ஒலு ஒலு ஒலுன்னு ஒலு எல்லாம் ஓட்டையாவி. அப்ப என்னது ஒலுன்றது தமிழ் ஓட்டையாகிறது தானே. ஒழுது கூரை ஒழுது மழை பெஞ்சி ஒலு ஒலு. நீயத் ஒழுவெடுக்க போகணும். நீங்க கையை கழுவுறீங்க, வாயை கழுவுறீங்க, அதுக்கு போறதான மூஞ்ச கழுவுற. கையை கழுவுறை வாயா கழுவுறை ஐ சுன்னத். நீங்க சுன்னத்தை செய்ய போகல சுன்னத்துன நீயத்தை கல்வி கொண்டு வாங்க. இல்லாட்டி சுன்னத்து ஃபர்லுக்கு வித்தியாசம் இல்லைங்காதே. சரியா? இப்போ நீங்க ஃபர்ல மட்டும் நாங்க பேசுவோம். ஃபர்லு மூஞ்ச கழுவ போக்கல, அது எப்படி எப்படி கழுவுறல நான் இன்ஷால்லா பசங்க சொல்லி தரேன் உங்களுக்கு. கம்ப்ளீட் உதுவா படிச்சோணும். மூஞ்ச கழுவு ஸ்டார்ட் ஆக போகல உதுவுடைய ஃபர்ல நிறைவேற்றேன். இது உதுவுடைய ஃபர்லு. வாயால சொல்ல தேவையில்லை. வாயால சொன்னா பிரச்சனை ஒன்றும் இல்லை. கல்பு உள்ளத்தால நினைக்கிறது கட்டாயம். எவ்வளவு காலம் ஒளி செஞ்சதுக்கு எங்களுக்கு அந்த யோசனை வந்தீங்கம்மா? எத்தனை பேருக்கு அந்த யோசனை வந்தீங்க? அதனால தான் எங்களோட அமல் இபாதத்தால் எங்களோட லைஃபுக்கு பரக்கத் கிடைக்குது இல்லை. எங்களோட லைஃப்ல பரக்கத் இல்லை தான். எப்ப நான் ஒளிவெடுக்க போகல முகத்தை கழுவுற டைம் வந்த நேரம் உள்ளத்தால உதுவுடைய ஃபர்ல செய்ய போறேன் அப்பான்னு நீயத்து வந்தீங்க எங்களுக்கு. தட படண்டு வாரோம், கரண்ட் பட்டவமாய் தட படன்னு ஒழுவெடுக்கிறோம், போய் தொழுகிறோம். முகத்தை கழுவும் பொழுது நீயத்து ஸ்டார்ட் ஆகணும். ஃபர்ல செய்யறேன், அவ ஃபர்து. ஹதீஸ் தெளிவான ஹதீஸ். இன்னமல் அமாலு பின்னியாத், நீயத்துகள் அமல்கள் எல்லாம் நீயத்தை வச்சுட்டான். வைன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா, நீயத்து வச்சதுதான் ஒருத்தருக்கு கிடைக்கும்.
நியத்து முக்கியம். அப்ப சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முகத்தை கழுவ போகல நியத்து வச்சுக்கோங்க. உதுவுடைய ஃபர்ல செய்கிறேன். அப்போ எது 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 ஃபர்லு? முகத்தை கழுவுறது, ரெண்டு கையையும் முட்டங்கை வரைக்கும் பூர்த்தியாக கழுவுறது. அதில் நான் பசங்க சொல்லித்தரேன் எப்படி கழுவுறேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் தலையை மசுகு செய்கிறது, கால் ரெண்டையும் கழுவுறது, இதுதான் ஃபர்து. அதுக்கப்புறம் ஆர்டர் படி செய்கிறேன். ஆர்டர் ஆர்டராக செய்யணும். காலா காலிட்டு மூஞ்சிக்கு வர, மூஞ்ச காலிட்டு தலைக்கு போகிற அப்படி இல்லை, ஆர்டர் படி தர்த்தீப். இது ஆறும் தான் ஃபர்லு. நீயத்து, முகம், ரெண்டு கை, தலையை மசுகு செய்கிறது, கால் ரெண்டை கழுவுறது, தர்த்தீபா செய்கிறது, தர்த்தீபா செய்கிறது. இதில் ஆக முக்கிய கவனம் செலுத்துங்க நீயத். நீயத் அவசரப்படவான, அவசரப்படுற நபீட உது அல்ல அது, அவசரப்பட்டு செய்யலை. ஹைர், இதை நீங்கள் முதல்ல விளங்கிக்கோங்க. ஒன்றொண்டா நான் பசங்க செலுத்து. அடுத்த சுண்ணத்துக்கு வாங்க. இந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பசங்க ஒன்றொண்டா எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். சுண்ணத்து என்ன? உதுவுடைய மொலா சுண்ணத்து மிஸ்வாக். மிஸ்வாக்கோட சிறப்பை நாங்கள் நிறைய பார்த்தோம். அல்லாஹு அக்பர். இந்த கதை அப்படியே உம்மத்திலேருந்து பைத்திருச்சு. மிஸ்வாக் கொண்டு வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் மிஸ்வாக் கொண்டு வச்சுக்கோங்க. போகிற பக்கமெல்லாம் மிஸ்வாக் எடுத்துகிட்டு போங்க. மிஸ்வாக்கை மிஸ் பண்ணாதீங்க, மிஸ்வாக்கை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ பொறுமதியானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு சொன்னாங்க, என் உம்மத்துக்கு பாரம் இல்லாட்டி ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு வுதுவுக்கும் நான் மிஸ்வாக் செய்ய சொல்லியிருப்பேன் என்று. மிஸ்வாக் சரியா? மிஸ்வாக் செய்கிற முறையெல்லாம் நான் படிச்சு தந்தேன். அதுக்கு ஒரு பிஸ்மில்லா சொல்றேன். பிஸ்மில்லா, பிஸ்மில்லாட பொறுமதியை தான் நாங்கள் எத்தனையோ கிளாஸ்ல தஃசீர்ல படிக்கிறோம். <laughs> பிஸ்மில்லான்னு சொல்லுங்க, பிஸ்மில்லா. அதெல்லாம் பாத்ரூம்ல எல்லாம் ஒளிவெடுக்கிற ஐட்டம் கூடாதுன்ற நிறைய பேர் என்ன செய்யும், இன்னைக்கு இன்னைக்கு பேட்டனா மாத்தி விட்டுட்டான் யஹூதி. எல்லா வீட்லையும் டப்பிக்கு பாத்ரூம்ல அங்களே டாய்லெட்டுக்கு போயிட்டு அங்களே ஒளிவெடுக்கிற. டாய்லெட்ல இருந்து அப்படி பிஸ்மி சொல்றேன் நாங்க, டாய்லெட் இருந்து கூட எப்படி பிஸ்மில்லா சொல்ற? இது சொன்னதுக்கு ஆட்களுக்கு விளங்குது இல்லை. சோம்பாரத்துக்கு அப்படியே டாய்லெட்ல ஒளிவெடுத்துட்டு வாரே, எப்படி பிஸ்மில்லா சொல்ற டாய்லெட் இருந்து கொண்டு? என்ன செய்யுங்க, வெளியவே ஒளிவெடுக்க பாருங்க. வெளியே ஒரு டப்பை செட் பண்ணுங்க, இல்லாட்டி கோப்பையில தண்ணி எடுத்துட்டு வெளியே ஒளிவெடுங்க. டாய்லெட்ல ஒளிவெடுக்கிறத விடுங்க, அதுல பிரயோசனமே இல்லை. அடுத்தது எப்படி பிஸ்மி சொல்றப்ப டாய்லெட்ல இருந்து கொண்டு, பாத்ரூம்ல இருந்து கொண்டு, சைத்தான் நிக்கிற இடமே. நபி அலைஹிஸ்ஸலாம் பாத்ரூம் போகல மோதிரத்தை கலட்டி வச்சுட்டு போவாங்க. ஏன் நபியில மோதிரத்துல முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதி இருந்துச்சு.
எங்க நாங்க சும்மா போய் மூஞ்ச காலம் கழுவிட்டு வாரான்னு நினைக்கிறோம். ஒழு ஒழும் புழுந்தா தொழுக புழுந்துருச்சு, தொழுவா இல்லாட்டி அவ்வளவுதான், அவ லைஃப் இல்லை. அல்லாஹ் காண்டி இந்த டொய்லெட் வரல, பாத்ரூம் லைட்ல டெப் வரல ஒழுவு எடுக்காதீங்க, வெளியே வாங்க, பிஸ்மில்லா சொல்லுங்க. பிஸ்மில்லா ஒழுவு எடுக்க போகல எடக்கெட ஓதுற துவா உண்டி, அதெல்லாம் டாய்லெட்ல இருந்து ஓதலுமா? அல்லாஹும்ம கஃபிர் லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்க். இது ஒழுவு எடுத்துக்கொண்டு நீங்க போகல இடையில ஓதுற துவா, பாத்ரூம்ல டாய்லெட்ல ஓதலுமா? இது எவ்வளவு பொறுமதியான துவா தெரியுமா? நசாயில வருகுது. அல்லாஹும்ம கஃபிர் லி தம்பி, யாழ் என் பாவத்தை மன்னிச்சிடு, வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி, என் வீட்டுல விசாலத்துண்டாக்கிடு. ஒன்று இதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. விசாலம் என்றா ஊடு எவ்வளவு பெரிய பங்களாமா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு நெருக்கடி, அப்படித்தானே, ஒரு ஜாய் மனசுக்கு இருட்டுமாய், அதை இல்லாமாக்கி என் வீட்டுல விசாலத்துண்டாக்கி என் வீடு எங்களுக்கு நல்லா பரக்கத்தாயிக்கணும், விரிவாயிக்கணும், சந்தோஷமாயிக்கணும். வபாரிக் லி ஃபி ரிஸ்க், என் ரிஸ்க்ல பரக்கத் செஞ்சிடு. இது ஒரு சஹாபி கேட்கிறார் நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதுறத, யார சொல்ல இது என்ன ஓதுறீங்க? நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த துவால துனியா ஆகிரத்துடைய ஏதாவது நலவு விடுபட்டு இருக்கான்னு கேட்டாங்க. துனியா ஆகிரத்துடைய எல்லா நலவும் இந்த துவால இருக்கு. இதை பாத்ரூம்ல டாய்லெட்ல ஒழுவு எடுத்துக்கொண்டு ஓதையிலுமா? ஒழுவெடுக்க போல நீங்க இதை ஓதுனீங்கன்னா அந்த துவா கபூல் செய்வான் அல்லாஹ், பாவமும் மன்னிக்கப்படும், வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம பெய்திடும், வீட்டுக்கு நிம்மதி கிடைக்கும். இது ஒழு செஞ்சு கொண்டு இடையில ஓதுற துவா. அது எத்தனை பேருக்கு மிஸ் ஆகுது பாத்ரூம்ல டாய்லெட்ல ஒழுவு எடுத்தாண்டா? ஓதேலவே கூடாதே அதுக்கு போய் ஓதுறது. அல்லாஹும்ம அக்ஃபிர் லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்க். எவ்வளவு பொறுமதியான துவா. கைர். அது பிஸ்மில்லா சொல்றேன். அந்த சோம்பரம் கொஞ்சம் வெளியே வந்து ஒழுவெடுக்க கொஞ்சம் சோம்பேறித்தனம், வேறொன்றும் இல்லை. அழகா நீங்க மிஸ்வாக்க செஞ்சு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அமைதியா பசந்தா ஒழுவெடுத்து பாருங்க, இந்த ஒதுவால எவ்வளவு பரக்கத்துண்டாகுது. ஹைர். அதுக்கு போறோம். பிஸ்மில்லா சொல்லிட்டோமா? ரெண்டு கையை நல்லா தேய்ச்சி கழுவோம். ரெண்டு கையை நல்லா கழுவோம். இது சுன்னத்தான். உதுவுக்கு மூஞ்சி கழுவினதுக்கு போறோம், அது முட்டங்கை வரைக்குமே கழுவோம். நான் சொல்றேன் பிஸ்மில்லா சொல்லிட்டு நல்லா ரெண்டு கையும் தேய்ச்சி கழுவோம். நான் கழுவுற முறையெல்லாம் இப்ப சொல்லல, நான் தர்த்தீபை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் கழு கழுவுற முறை ஒன்றா சொல்லித்தரேன். சுன்னத்தான சப்ஜெக்ட் எப்படி கழுவுற, ஃபர்து எப்படி கழுவுற, சரியா? அப்புறம் வாய் வாய் மூக்கு, மூக்குக்கும் தண்ணி தண்ணி தெளிக்கணும். மூக்குக்கு தண்ணி தெளிக்கிறதுரிய பொறுமதி இன்ஷா அல்லாஹ் நான் தொடர்ந்து சொல்லுவோம். மூக்குக்கு தண்ணி தெளிக்கிறேன், மூக்கையும் வாயும் கழுவுறை, சரியா? அடுத்தது தலையை பூர்த்தியா மசூ செய்யுது. கொண்டைய கொஞ்சம் மசூ செஞ்சா ஃபர்ல முடிஞ்சிருச்சு. தலையை பூர்த்தியா மசூ செய்யணும். அதுக்கே பலவுங்க, கொஞ்சம் கொண்டைக்கு மசூ செய்ய வேணாம். சுண்ணத்தே சுண்ணத்தை எவ்வளோ பரக்கத்தேகி முழு கொண்ட முழு கொண்டனா நான் உங்களுக்கு அதை பேட்டர்ன் எல்லாம் சொல்லித்தரேன் எப்படி மசூ செய்கிறேன். தலைக்கு தலையை கம்ப்ளீட்டாக மசூ செய்கிறேன்.
காதை மசுகு செய்து அதுக்கு பிறகு துவா ஓதுறேன். போன கிளாஸை ஒன்றான துவா சொன்னேன், அது இன்ஷால்லா நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இன்ஷால்லா எல்லாம் பாடமாக்கிக்கோங்க அந்த துவாக்களை, துவா ஓதுறது சரியா? அடுத்தது கொஞ்சம் ஒழுவு எடுத்துட்டு ஒரு சிரிப்புன்னு சிரிக்கிறது, சந்தோஷத்துல ஒரு ஹாப்பியில் ஒரு சிரிப்பு. ஏன் அந்த சிரிப்புண்டா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒழுவு எடுத்துட்டு சிரிச்சாங்க. இது நபி அலைஹிஸ்ஸலாம் மௌத்துக்கு பின்னால ஒழுவு எடுத்துட்டு சிரிச்சாங்க. பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாங்க, நான் ஏன் சிரிக்கிறேன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா? சுப்ஹானல்லாஹ், ஏன் தெரியுமா சிரிக்கிறேன்? எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவு எடுத்துட்டு சிரிச்சாங்க, ஒழுவு எடுத்துட்டு சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு கேட்டாங்க, ஏன் நான் ஒழுவு எடுக்கிறேன்னு நீங்க கேட்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் கேட்டோம், ஏன் ரசூல் ஒழுவு எடுத்துட்டு சிரிக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் ஒழுவு எடுக்க போல ஒவ்வொரு உறுப்பையும் கழுவுறோம் தானே, மூஞ்ச கழுவுறோம், மூஞ்ச கழுவ போகல மூஞ்சால செஞ்ச எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிக்கிறான். சுப்ஹான், கண்ணால பார்த்தது எவ்வளவு பாவங்கள் நடக்குது, எல்லாம் மன்னிக்கிறான். சின்ன சின்ன பாவமா பெரிய பாவத்துக்கு தௌபா செய்யணும். சின்ன பாவம் பத்து சின்ன பாவத்தை செஞ்சா பெரிய பாவம் தானே. சின்னதொண்ட பெருசா இருந்தா நீங்க உங்களோட வீட்டுல போயிட்டு ஒரு பெரிய ஒரு குடம் ஒன்று, பெரிய ஒரு ஒரு பக்கெட் ஒன்று எடுத்து ஒரு டொட்டு ஒரு டொட்டு தண்ணி ஊத்துங்களே, அது ரெண்டு நாள் ஆகல ஃபுல்லாயிடும். சின்ன பாவம் தொடர்ந்து செஞ்சா பெரிய பாவம் ஆயிடும். அதனால சின்ன சின்ன பாவத்தெல்லாம் மன்னிக்கிறான். அந்தந்த டக் டக் டக்குன்னு பாவம் மன்னிக்கப்படுது. கையை கழுவ போல கையால செஞ்ச பாவம், காலை கழுவ போல காலால செஞ்ச பாவம். அப்ப நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்ப நான் ஒழுவெடுத்த முடிய போல கம்ப்ளீட்டா இந்த முழு பொடியால செஞ்ச பாவம் மன்னிக்கப்படுவது. அந்த சந்தோஷத்துல தான் சிரிச்சேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படித்தான் எங்களுக்கு யார் சார் ஒரு மன்னிப்பு இருந்தா முதலாம் மூஞ்சில சிரிப்பு தான் வரும். வாகனத்துல போறோம், போலீஸால பிடிச்சிட்டோம், ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், போலீஸ்காரன் எங்களுக்கு மன்னிப்பு தான் அனுப்பிட்டானா மூஞ்சில சிரிப்பு தான் வரும். அப்ப நீங்களும் அந்த ஃபீலிங்ல கொஞ்சம் சிரிங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் பார்த்து சும்மா சிரிக்க தேவையில்லை, அப்படி இல்லை. ஒளிவு எடுத்த ஒரு மூலையிலிருந்து ஒரு சந்தோஷத்தை, அல்லா நீ என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சாயின்னு அந்த ஃபீலிங்ல சிரிக்கும். இதுதான் ஒலுவுல வர வேண்டிய சப்ஜெக்ட். முதல்ல சுன்னத்து இதுதான், ஃபர்லு இதுதான். இதை நாங்க இப்ப என்ன செய்யணும்? அழகா செய்யறதுக்கு பழகணும். நல்லா கருத்து கேட்டுங்க. நான் சொன்னேன் நீயத்து முக்கியம். ஃபர்ல் என்னது? நீயத்து, மூஞ்ச கழுவுறது, ரெண்டு கையை முட்டங்காய் முட்டை முட்டங்கால் கை வரை கழுவுறது, தலையை கொஞ்சம் சரி மசூ செய்யறது, ஆர்டர் படி செய்யற ஆர்டர். இது ஃபர்லு ஃபர்லு. அப்ப ஆக மெயின் வுதுட தலை தான் நீயத்து.
அதுக்கு பிறகு எல்லாம் வாரம் ஃபர்லிலே ஆக முக்கியம் நீயத்து. எவ்வளோ காலம் நீயத்து இல்லாம தான் ஒளிவெடுத்திக்கிறோம். அது சும்மா போறதோட கழுவிட்டு வாரை. அட க மூஞ்ச கழுவ போக நிப்பாட்டி ஃபர்ல செய்யறேன்னு யாரும் நீயத்து கொண்டு வரல கல்விக்கு. சரி, எல்லாம் எவ்வளோ காலம் செஞ்சா மண்ணு கேட்டும், இதுக்கு போகிற ஒழுங்கா செய்யுங்க. அப்ப இது அஞ்சு ஆறு ஃபர்ல். சுன்னத்து என்ன? மிஸ்வாக் செய்யறது, பிஸ்மில்லா சொல்றது, கை ரெண்டை நல்லா தேய்ச்சி கழுவுறது, வாயை மூக்கை கழுவுறது, அதுக்கு பிறகு தலையை தலையை கம்ப்ளீட்டா மசுகு செய்யறது, காலை மசுகு செய்யறது, பொது எடுத்துட்டு துவா ஓதுறது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு சிரிப்புன்னு சிரிக்கிறது, பொது இடத்துல இடையில ஓதுற துவான்னு சொல்லிட்டு இடையில மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சம் இடக்கெட்ட ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வவஸ்ஸி லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. இந்த துவா தொடர்ந்து ஓதி பாருங்க. உங்களோட லைஃப்ல வர பரக்கத்தை பாருங்க. உங்களோட உங்களோட குடும்பத்திலுக்கு உங்களோட வீட்டுக்கு வர வெளிச்சத்தை பாருங்க. துனியா ஆகிறதுல ஒரு கம்ப்ளீட்டும் அல்ல ரசூல்லா இதை கேட்டுட்டேன். அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி. இதை செஞ்சு செஞ்சு ஓதி ஓதி ஒளிவிடுங்க. ஓதி ஓதி ஒளிவெடு ஒளிவெடுக்க துவா முடிச்சிடுங்க. எத்தனை டிப்னாலும் பரவாயில்ல. அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வவஸ்ஸி லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. இத்தனை இத்தனை கம்ப்ளீட் உது, இத்தனை கம்ப்ளீட் உது. அதுக்கு போகிற இன்ஷா அல்லாஹ் தஆலா எப்படி சுன்னத்தை செய்கிற, எப்படி ஃபர்ல செய்கிற, எப்படி கையை கழுவுற, எப்படி மூஞ்ச கழுவுற, மூஞ்சின்ட்டா எங்கிட்ட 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 கழுவணும், கை எப்படி கழுவணும், கால் எப்படி கழுவணும், இதெல்லாம் எங்களோட நபி அலைஹிஸ்ஸலாம் பயான் மட்டும் பண்ணிட்டு போவல்ல, பசந்த அழகா செஞ்சும் காட்டினாங்க. இன்ஷா அல்லாஹ் வார கிளாஸ்ல ஒவ்வொரு உறுப்பையும் எப்படி கழுவுறதுன்ற பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. அடுத்த பாடம் இன்ஷா அல்லாஹ் ஹிஸ்டரி.